Ramanathapuram தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கியில் ஆரத்தி எடுத்த பெண்களுக்கு ஓ பன்னீர்செல்வம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்த சம்பவம் நடந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். அப்துல்லா, என்ன நடந்தது?
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சுயேட்சை சின்னத்தில் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகிறார். இந்நிலையில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் அறந்தாங்கியிலிருந்து பேராவூரணி செல்லும் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ராமநாதபுரத்தின் வேட்பாளர் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வருகை தந்தார். அவரை வருகை தந்தும் போது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நிர்வாகிகள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தாங்க. அப்போது பாஜகவை சேர்ந்த பெண் நிர்வாகிகள் வந்து அவருக்கு ஆராத்தி எடுத்தாங்க. அப்போது அவர், அதாவது ஓ ஓ பன்னீர்செல்வம் நேரடியாகவே அவர் சட்டைப்பையில் ஒரு ஐநூறு ரூபாய் கட்டு வைத்திருந்தார். அந்த கட்டில் இருந்து ஒரு பெண்மணிக்கு ஆயிரம் ரூபாயும் மற்றொரு பெண்மணிக்கு கட்சி நிர்வாகி மூலம் முன்னூறு ஆயிரம் ரூபாயும் என இரண்டாயிரம் ரூபாய் ஆராத்தி எடுத்த பெண்மணிக்கு வழங்கியுள்ளார். குறிப்பாக ஆராத்தி எடுக்கும் போது பணம் கொடுப்பது நடைமுறையாக இருந்தாலும் தற்பொழுது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் இது போன்ற பணம் வழங்கக்கூடாது. ஆனால் தே நேரடியாக ஒரு தேர்தல் களத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரே ஆராத்தி எடுத்த பெண்மணிக்கு தலா ஆயிரம் ரூபாய் என இரண்டு பெண்மணிக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பிறகு தற்பொழுது அந்த வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளத்திலும் அதே போல் வைரலாக பரவி வரக்கூடிய நிலையில் இதற்கு பிறகு தேர்தல் அலுவலர் அலுவலர்களிடம் புகார் தெரிவிக்கப்பட்டு இதற்கு பிறகு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.